வெண்டை விவசாயம் பண்ணியிருக்கீங்க. அவரை இதுலேயே ஊடு பயிராக பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கு எதாவது அதுக்கும் இதுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்குங்களா?
இல்லை, ஒன்றும் அதெல்லாம் எஃபெக்ட் ஒன்றும் இல்லைங்க.
எந்த ஒரு இது இருக்காது.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது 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 பாட்டுக்கு அது வருது, ஒன்றும் கெடலை, ஒன்றுக்கு ஒன்று மிஸ்டேக் இல்லை, அது பாட்டுக்கு வருது.
ம்.
வெண்டைக்காயை முடிச்சுக்கிட்டதும் அது ஏறிக்குங்க மேலே.
ஓ, நமக்கு அடுத்த வெள்ளாமை வந்து நம்ம அடுத்தது அப்படியே அது கண்டினியூ ஆகிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கு ஏதாவது நம்ம உடனே அதுக்கு மருந்து கொடுக்கணுங்களா? இப்போ இந்த செடி இருக்கவே
தேவையில்லைங்க, தேவையில்ல தேவையில்ல. வெண்டைங்காட்டுக்கு அடிக்கிற மருந்தே போதும்.
ஓ, இதுக்கு கொடுக்குற மருந்து அது ஒரே செலவில் ரெண்டு விவசாயம் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். அது செடி வளர்ந்துங்க, காய்க்கு வந்துடும். அதே இதுலேயே இதே மரப்பில் காய்க்கு வந்துடும், அதுக்கு தனியாக தேவையில்ல.
ம். இப்போ இந்த காய் அறுவடை ஆகும்போது அந்த காய் அடுத்த காய் வந்துடும்.
ஆ வந்துடும். ஆ அது வந்துடும்.
அப்படின்னா இதனுடைய மருந்தே அதுக்கு போதுமானது.
போதும் போதும் போதும்.
மருந்து ஒரு மருந்து, ஆனால் ரெண்டு விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா மறுபடியும் பந்தல் பிரித்து போடுறதுனா சாதாரண வேலை.
இது
இது அறுபதாயிரரூவா செலவு பண்ணியிருக்கிறேன்.
ம்
அறுபதாயிரரூவா செலவு பண்ணி பாவை செடி வரலங்கிறதுக்கோசரம் பிரிக்க மனசு வரல.
ஆ
அதுக்கு தான் வெண்டஞ்செடி இப்படி ஊனி விட்டேன். அது வெண்டஞ்செடி நல்லா வந்துருச்சு. அதுக்கு மறுபடியும் அதுலேயே வெண்டஞ்செடி சீக்கிரம் மாறி போயிருமே, மறுபடியும் ஏதாவது பந்தலுக்கு வேலை கொடுக்கணுமே அப்படின்னு தான் இப்போ ஊற வர போட்டிருக்கிறேன்.
ஊராவரை.
ஆ அது வந்துடும் பந்தலுக்கு.
ஆ அண்ணா சொ ஆ வணக்கங்க ஐயா.
வணக்கம்ண்ணா. இது நம்மளது சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கா, அதாவது தாரமங்கலம் வட்டாரத்துக்கு சேர்ந்ததுங்க.
ம்.
துட்டம்பட்டி ஊர் சேர்ந்தது. அதில் நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
வெண்டை விவசாயம் பண்ணியிருக்கீங்க. இது எத்தனை சென்டில் பண்ணியிருக்கீங்க?
இது ஒரு முப்பது சென்டில் பண்ணியிருக்குங்க.
இது என்ன ரகங்க ஐயா?
இது ஜானி ரகங்க.
ஆ.
மொதல் வந்து காடு வந்து வேறு வெள்ளாமை இருக்குதுன்னு வச்சுக்க, அது அழிஞ்சு போயிடும்.
ம் ம்.
அது உடனே நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு சாலு கொட்டை ஓட்டுற வச்சு ஓட்டி செடிங்கெல்லாம் வேறு செடி இருந்தால் நுணுக்கி விட்டுறணும்,
இப்போ ஏற்கனவே நம்ம பண்ணி அந்த வெள்ளாமை அழியிற கண்டிஷனில் இருக்கிறத ரொட்டை விட்டு விட்டு நம்ம ஓட்டிடணும்.
ஓட்டிடணும். ஓட்டிவிட்டு தொழு உரம் கொண்டு வந்து அந்த முப்பது சென்ட்டுக்கும் ஒரு ரெண்டு டிராக்டர் அளவுக்கு கொட்டணும்.
ம். தொழு உரம் கொட்டிடணும்.
தொழு உரம் கொட்டணும். கொட்டி மறுபடியும் ஒம்பது கலப்பையில் ஒரு ரெண்டு சால் ஓட்டணும்.
ரெண்டு சால் ஓட்டணும்.
ஆமாம். அப்புறம் ஒம்பது கலப்பையில் ஓட்டிவிட்டு மாட்டு ஏரில் ஒரு சால் ஓட்டி அப்புறம் பிறகு கால் ஓட்டி போடணும்.
ம். மாட்டு ஏர்லேயே கால் ஓட்டணும்.
கால் ஓட்டி போடணும்.
ம்.
கால் காலாக ஓட்டி விட்டு அதை நாம் பாரா பிடிச்சி அந்த காலை தடுத்து தடுத்து மறுபடியும் விதை ஊனிக்கணுங்க.
விதை ஐயா, இந்த முப்பது சென்ட்டுக்கு நம்ம எவ்வளோ விதை பயன்படுத்திருக்கீங்க?
முப்பது சென்ட்டுக்கு ரெண்டு பாக்கெட்டு விதை தேவைப்படுங்க.
ஒரு பாக்கெட்டு எத்தனை?
ஒரு பாக்கெட்டு வந்து கால் கிலோ, ஆ அரை கிலோ, ஆ அரை கிலோ அதே மிச்சம் ஆகும்.
கால் கிலோ, அரை கிலோ நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இது எத்தனை நாள் காய் வரும்னு உங்களுக்கு சொல்லி விதை கொடுத்தாங்க?
காய் வந்துங்க நாற்பது நாற்பத்தஞ்சி நாளையில் வந்துடுங்க.
இது எவ்வளோ நாள் காய் ஐயா? எவ்வளோ நாள் வரைக்கும் இது காயாக இருக்கலாம் நடவு நட்டதுலேருந்து?
காய் காய் வந்துங்க அது பராமரிப்பை பொறுத்து நீண்ட நாளைக்கு காய்க்கும்.
ம் ம்.
பராமரிப்பு கம்மியாக இருந்தால் ஒரு முப்பது காய் நாற்பது காய் வரையிலும் ஒடிக்கலாம்.
ஓ, பராமரிப்பு இந்த நாற்பது காய் எவ்வளோ நாளில் வந்துருங்க?
ஒ ஒரு நாற்பது நாள், நாற்பது காய் ஐம்பது காய் ஒரு ஐம்பது நாளைக்குள்ளே முடிஞ்சிக்கும். காய் ஒரு நாற்பது ஐம்பது காய் காய்ச்சி போயிடும்.
ஓ, ஐம்பது நாளில்.
அப்படின்னா காய்க்கு வந்ததுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே அந்தாண்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒடிக்கலாம். தொண்ணூறு நாள் வரையிலும் பயன்படுத்தும்.
ஓ, இந்த விதை காயானது வந்து நம்ம இந்த ரகத்தில் பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு நாள் வரைக்கும் காய் ஒடிக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் டெய்லி ஒடிக்கணுங்களா?
டெய்லி ஒடிக்கணும்.
இதுக்கு ஏதாவது பூச்சி தாக்குதல் எத்தனை நாளில் வந்துடும்?
அது வந்து செடி முளைச்சி ரெண்டு இலை வரக்க ரெண்டு இலை மூணு இலை வைக்கக்குள்ளேயே அதுக்கு தகுந்த மருந்து அடிக்கணும். இல்லைன்னா சின்ன செடி செடியாக அழுகி போயிடும்.
ஓ, அதுக்கு பூச்சி எதுவும் தாக்காது.
பூச்சி எதுவும் மேல் பூச்சி எதுவும் அதிகமாக தாக்காது, இருந்தாலும் அதை அடிக்கணும். அந்த மருந்து அடித்து ஆ அது வந்து அழுவாத செடி வரும்.
ஓ, அந்த மருந்து நம்ம பயன்படுத்தினோம்னா நல்லா வரும். ம்
அதே இந்த அதுக்கு மருந்து அதுக்கு தகுந்து கொடுப்பாங்க.
ம்
அதை வாங்கிட்டு வந்து அடித்தோம்னா செடி அழுவாத இருக்கும்.
ம்
அழுவாத இருந்துச்சுன்னா வந்துச்சுன்னா அப்புறம் ஒரு ஒரு ஆறு இலை எட்டு இலை வச்சதும் கொத்தணும் ஒரு கொத்து.
ஒரு கொத்து. அதுக்கு நம்ம ஊரியா பயன்படுத்துகிறோமா?
இல்லை சும்மாவே கொத்தலாம். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு அந்தாண்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து டிஏபி உரம் அது இது வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு கொத்து கொத்தினோம்னா காய்க்கு வந்துடும்.
ம் காய். ஓ, அப்போ ரெண்டாவது கொத்துக்கு வந்து ரெண்டாவது கொத்து எத்தனை நாளுங்க ஐயா?
ஆ ரெண்டாவது கொத்து ஒரு நாற்பத்தஞ்சி, அது ஒரு பத்து ஐம்பது நாளைக்கு மேலே ஆயிக்குங்க. ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாள் ஆகிக்கும்.
அப்படின்னா நம்மளாம் காய் ஒடிச்சிட்டு தான் ரெண்டாவது கொத்துக்கு வரும்.
இல்லை, காய் ஒடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த செடி வளர்த்தக்குள்ளேயே நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கணும்.
ஆ, ஓ, நாற்பத்தஞ்சு கால் அந்த உரம் வைக்கிற முரமெல்லாம் அதுக்கு அதை தேவையான சத்தை நம்ம கொடுத்துட்றோம்.
உரம் போடுற வேலையெல்லாம். ஆ ஆமாம், நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளேயே அந்த உரம் போடுறதெல்லாம் கொடுத்துக்கணுங்க.
ஆ, அதுக்கான சத்து கொடுத்துட்டோம்னா நமக்கு அடுத்தடுத்து காய் ஒடிக்க ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு மேலே காய் வந்துருச்சுன்னா ஆ காய் தான் ஒடிக்கணும். தண்ணி கட்டவும் காய் ஒடிக்கவும் இதுதான் வேலை.
இது பூ எத்தனை நாள் நீங்கள் ஐயா வைக்கும்?
ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நாளையிலேயே பூ எடுக்க ஆரம்பிச்சிடும்.
முப்பத்தி ரெண்டு நாளில் பூ வந்துடும்.
ஆமாம், அப்புறம் பூ பூத்து காய் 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 வர்றதுக்கு ஒரு எட்டு நாள் ஆயிக்கும்.
எட்டு நாளில் எட்டு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே நம்ம காய் தடமான காய்.
ம் ஆ இல்லை எட்டு நாளையிலேயே காய் வந்துடும்.
ம் ம்
பூ கீழே விழுந்துச்சுனாவே அந்த நாலு அஞ்சு நாள் ஆனாவே காய் ஒடிக்கலாம்.
இதுக்கு எந்த அளவுக்கு பூச்சிகளினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குங்களா இல்லை கம்மியாக இருக்குங்களா?
பூச்சி எல்லாம் சுமாராக வெண்டனுக்கெல்லாம் அதிகம் தேவையில்ல. அது பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு மருந்து எடுத்தால் அந்த பறக்கிற பூச்சி அது இது ஓரளவுக்கு ஒழிஞ்சிக்கும்.
ம்
அப்படி அந்த முருணன்னு ஒரு நோய் வந்துடும்.
ம்
ஒவ்வொரு விதையை பொறுத்து கொஞ்சம் அதிகமாக வரும்.
ம்
அது கடையில் கேட்டு நம்ம மருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கு தகுந்த அந்த முருணை தெளிக்கிற மாதிரி மருந்து அடித்தோம்னா முருணை தெளிஞ்சிக்கும்.
எப்படி செடிங்களுக்கு வருங்களா இல்லை காய்க்கு வருங்களா? அது ம்
செடிங்களுக்கும் வரும். செடிங்களுக்கு வந்தாலும் அந்த புழு உளுந்து போச்சுன்னு வச்சுக்க, சைஸாக புழு உளுந்தால் காய்ங்க வந்து கோணக்காய் வந்துடும்.
ஓ, காய் வந்து நேராக வராமல் கா ஆ
கோணக்காய் வந்துடும். கோணக்காய் மார்க்கெட்டில் எடுத்துக்க மாட்டாங்க.
சரி சரி சரி.
அதனால் ஒரு ரெண்டு ஒரு காய் கோணம் தெரியக்கலையே மருந்து அடிச்சுக்கணுங்க.
ஓ, அந்த காய் சுருண்டு வரும்போதே நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்துடணும்.
புழு மருந்து மருந்து அடிக்கணும். கோணக்காய் வருதுன்னு சொன்னால் மருந்து கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம அடிச்சுக்கணும்.
இந்த பந்தல் அமைத்த முறை எ எதுக்காக பண்ணியிருக்கீங்க?
பந்தல் முறைங்க வந்து மொதல் பாவக்காய் பாவை செடி போட்டேங்க. அது பாவைக்கு பந்தல் போட்டேன்.
ம் ம் ஆ
பாவை செடி சரியாக வரல. அப்புறம் சரின்னுட்டு அதை பிடுங்கிட்டு அதை காட்டை மறுபடியும் உழவு பண்ணுனா செலவு அதிகரிக்கும்னு அப்படியே கொத்தி விட்டு வெண்டை விதையை வாங்கிட்டு வந்து ஊனினேன்.
ஓ பா
செலவு குறைக்கிற வழி.
அப்படின்னா இந்த பந்தல் திருப்பி எல்லாமே நம்ம பிரித்து எடுத்துட்டு உழவு ஓட்டி மறுபடியும் நடவு செய்கிறது ரொம்ப கஷ்டம், செலவு அதிகமாக இருக்குங்கிறதுனால.
ஆ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதிகமாகும். உழவு ஓட்டணும், மறுபடியும் பந்தலை பிரிக்கணும், கோல் பிடுங்கணும், கட்டணும், இதெல்லாம் வெகு வேலை அதிகமாக வாங்கும்.
ம்.
அதனால் அதுலேயே நான் வந்து அந்த பாவை செடியெலாம் அரிச்செஞ்சு விட்டு மறுபடியும் வெண்டை விதை ஊனினேன். செடி சூப்பராக நல்லா வந்துக்கிட்டு இருக்குது.
ஓ, இப்போ இது உழவே இல்லை.
உழவே கிடையாது, பாவைக்கு ஓட்டின உழவு தான் இது.
இப்போ நம்ம இப்போ பாவச்செடிக்கு பயன்படுத்தின அந்த உழவுலையே வந்து நீங்கள் வெண்டஞ்செடியை வந்து பயன்படுத்திட்டீங்க.
ஆமாம்
அப்போ இந்த வெண்டன் வந்து உங்களுக்கு நல்ல மகசூல் தானே, ஆனால் செலவு கம்மி.
ஆமாம். ஆ, செலவு கம்மி, வேறு எந்த செலவும் பண்ணலை.
ஆ.
ம், விதை ஊனணும் தான் சரி. தப்ப தவிர மருந்து பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிப்போம், அவ்வளோதான்.
ஓ, இப்போ இதில் இதில் ஊடு பயிராக எதாவது பண்ணியிருக்கீங்களா?
ஆ, ஊடு பயிராக வந்துங்க இந்த வெண்டை வந்து தொண்ணூறு நாள் நூறு நாளையில் வெண்டை வேறு பவர் குறைஞ்சிக்கும் வெண்டஞ்செடிக்கு.
ம்.
அன்னைக்கு இங்கே வந்து இது ஊற செடி போட்டிருக்கேங்க. அது பந்தல் இந்த பாவை செடிக்கு போட்டல இந்த பந்தல்லையே அப்படியே ஏறிக்குங்க.
ஓ, இதில்
ஊற வர செடி ஏறி பந்தலில் காய் காய்க்குங்க. செலவை வந்து குறைக்கிற வழி இந்த பந்தலையும் பிரிக்காத அப்படியே பயன்படுத்துகிறேங்க.
அப்போ நம்ம ஆக மொத்தம் இதில் மூணு விவசாயம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க.
பாவை, அடுத்த வெண்டை, அடுத்து வந்து அவரை செடி.
ஆ ஆமாம். அவரை செடி இருக்குது, போய்கிட்டு இருக்குது.
உங்களுக்கு பின்னாடி இருக்குது அவரை கொடி போயிட்டுருக்கு. ஆனால் விவசாயிகளுக்கு இந்த முறையை பயன்படுத்தினா நல்லா செலவு குறையும், நல்லா மகசூல் பார்க்கலாம்.
செலவு குறையுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, இது பரவாயில்ல, நல்ல மெத்தடு தான்.
ஆ, அப்பவும் வந்து செடிக்கு கூட நல்லா சீக்கிரம் வளர்ச்சி அடையுது வெண்டஞ்செடி. அதாவது இந்த கோல் நட்டு இப்படி போடுறதுல பந்தல் முறையில் சீக்கிரம் செடி வேகமாக வளருது.
ஆ. ஓ
அதுக்கு ஏதோ ஒரு கூலிங் தருமா என்னமோ தெரியல, காற்று மரப்பு.
ஓ ஆமாம், அதான் செடிங்க பார்த்தாவே கொஞ்சம் அதிக வளர்ச்சியாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை நாள் செடிங்க இப்போ நீங்கள் இருக்கிறது?
இது என்ன இப்போ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாள் தான் இருக்குங்க.
ஐம்பத்தஞ்சு நாளில் செடி ஆனால் இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் இந்த பந்தல் முறை ப ப இருக்கிறதால ஒரு அது அது ஆள ஒவ்வொரு இடத்துல நல்லா அதிகமாகவே இருக்குது, உயரமாக இருக்குது செடி.
ஆள் உள் உள்ளே பூந்தா ஆள் முழுகிற அளவுக்கு இருக்குதுங்க. ஆ ஆமாங்க. ம், இதெல்லாம் எருவே போடலை சரியா.
ஆ.
ஆ, அதெல்லாம் பாவை செடி போடுறோன்னுட்டு எருவு போடலை, போடாதவே அந்த அளவுக்கு வந்துருக்கு.
ஆனால் இந்த பந்தல் முறையில் நல்ல செடி வளர்ச்சி அதிகமாக இருக்குது.
ம், நல்லா இருக்குது. வளர்ச்சி அது நல்லா இருக்குது.
ஐயா, இந்த பூக்களுக்கு ஏதாவது இந்த உதிர்தல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ம். இல்லை இல்லை இல்லை, வெண்டை விதையெல்லாம் அப்படி வெண்டை பூவெல்லாம் உதிராது.
ஆ.
அது ஏதோ காய் கோணக்காய் அப்படி இப்படி போகும். வேறு பூச்சி தாக்குனா அதுக்கு வந்து இப்போ மருந்து அடித்தோம்னா காய் கோணக்காய் போகாத வந்துடும்.
கோணக்காய். இப்போ நம்ம அவரை இதுலேயே ஊடு பயிராக பண்ணியிருக்கோம், அதுக்கு ஏதாவது அதுக்கும் இதுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்குங்களா?
ம். ஆ, இல்லை ஒன்றும் அதெல்லாம் எஃபெக்ட் ஒன்றும் இல்லைங்க.
எந்த ஒரு இது இருக்காது.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது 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 பாட்டுக்கு அது வருது, ஒன்றும் கெடலை, ஒன்றுக்கு ஒன்று மிஸ்டேக் இல்லை, அது பாட்டுக்கு வருது.
ம்.
வெண்டைக்காயை முடிச்சுக்கிட்டதும் அது ஏறிக்குங்க மேலே.
ஓ, நமக்கு அடுத்த வெள்ளாமை வந்து நம்ம அடுத்தது அப்படியே அது கண்டினியூ ஆகிக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது இந்த வெள்ளாமை முடிஞ்ச உடனே அடுத்தது நமக்கு அவரை வந்து அப்படியே மகசூலுக்கு வந்துடும்.
ஆமாங்க.
இது என்ன நீங்கள் நாட்டு ரகம் போட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, இது இது நாட்டு அவரையும் தான் ஊனியிருக்கேன்.
ம்.
நான் ஊர் அவரைக்காய் நாட்டு அவரையும் ஊனியிருக்கிறேன், ஆபீஸ் அவரையும் ஊனியிருக்கிறேன்.
ரெண்டுமே ஹைப்ரிடு நாட்டு ரகம் ரெண்டுமே பயன்படுத்திருக்கீங்க.
ஹைப்ரிட் ரெண்டுமே இருக்குதுங்க.
இதில் நீங்கள் எத்தனை அடிக்கு ஒரு அளவில் நீங்கள் அதை ஊராவரையும் பய நட்டுருக்கீங்க?
அது இப்போ ஒரு முழத்துக்கு ஒன்று ஊனியிருக்குங்க.
முளத்துக்கு ஒன்று ஊனியிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ அதுக்கு ஏதாவது நம்ம உடனே அதுக்கு மருந்து கொடுக்கணுங்களா? இப்போ இந்த செடி இருக்கவே.
தேவையில்லைங்க, தேவையில்ல தேவையில்ல. வெண்டங்காட்டுக்கு அடிக்கிற மருந்தே போதும்.
ஓ, இதுக்கு கொடுக்குற மருந்து அது ஒரே செலவில் ரெண்டு விவசாயம் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். அது செடி வளர்ந்துங்க, காய்க்கு வந்துடும். அதே இதுலேயே இதே மரப்பில் காய்க்கு வந்துடும்.
ம்.
அதுக்கு தனியாக தேவையில்ல.
இப்போ இந்த காய் அறுவடை ஆகும்போது அந்த காய் அடுத்த காய் வந்துடும்.
ஆ வந்துடும். ஆ அது வந்துடும்.
அப்படின்னா இதனுடைய மருந்தே அதுக்கு போதுமானது.
போதும் போதும் போதும்.
மருந்து ஒரு மருந்து, ஆனால் ரெண்டு விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்
ரெண்டு விவசாயத்துக்கான அறுவடை இது நல்ல ஒரு முறை தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
விவசாயிங்களுக்கு நல்ல ஒரு முறை.
ஆ இல்லை இது பரவாயில்லையே. நானே இப்போ புது முறையாக தான் நானே ஐடியா பண்ணி செஞ்சேன்.
ஆ.
ஆனால் இது பரவாயில்லையா தெரியுது எனக்கு.
ஓ, பரவாயில்ல.
ஆமாம். ஏன்னா மறுபடியும் பந்தல் பிரித்து போடுறதுனா சாதாரண வேலை.
இது
இது அறுபதாயிரரூவா செலவு பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அறுபதாயிரரூவா செலவு பண்ணி பாவை செடி வரலங்கிறதுக்கோசரம் பிரிக்க மனசு வரல.
ஆ.
அதுக்கு தான் வெண்டஞ்செடி இப்படி ஊனி விட்டேன். அது வெண்டஞ்செடி நல்லா வந்துருச்சு. அதுக்கு மறுபடியும் அதுலேயே வெண்டஞ்செடி சீக்கிரம் மாறி போயிருமே, மறுபடியும் ஏதாவது பந்தலுக்கு வேலை கொடுக்கணுமே அப்படின்னு தான் இப்போ ஊற வர போட்டிருக்கிறேன்.
ஊராவரை.
ஆ அது வந்துடும் பந்தலுக்கு.
ஆ, இல்லை, ஒன்று ரெண்டு கொடியில் மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போவே நம்ம பார்க்க முடியுது, ஒன்று ரெண்டு கொடி மேலே ஏறி இருக்குது.
ஆ ஆமாம். ம் ம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மெத்தடு விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளது தான்.
அதான் அதான்.
ஏன்னா நம்ம வந்து அவரை இந்த மருந்துலேயே எந்த ஒரு பூச்சியும் இல்லாமல் இது கொடுக்குற அடி உரமே போதும், அதுவும் மகசூல் வந்துடுது.
ம் அதே தண்ணி, அதே எல்லாம் அதே செலவு தான், ஒரே செலவு.
ஒரே செலவில் நம்ம மூணு விவசாயம் பண்ணிட்டோம்.
ஆமாம், பண்ணிட்டோம்.
பாவையும் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தது வெண்டனும் வந்துருச்சு.
ம்
வெண்டம் சீசன் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் அவரை வந்துடும் காய்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அவரைக்கு ஏதாவது நம்ம பூச்சி அந்த மாதிரி ஏதாவது வந்துருங்களா?
ஆ அவரைக்கு அந்த அவரை பூ பூ வரும்போது பூ கொட்டாத அளவுக்கு மருந்து அடிக்கணுங்க.
பூ கொட்டாத அளவுக்கு.
ஆ கொட்டாத அளவுக்கு புழு வந்து வந்துடும்.
ம்.
அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு மருந்து அடிக்கணும்.
அது அவரை வந்து எத்தனை நாளுக்கு ஐயா பூ வரும்? அது
அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும் பூ பூக்கும். ரெண்டு மாதத்துக்கு காய் காய்க்கும். அது ஒரு முப்பது சென்ட்டு போட்டால் கூட அது ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு வருமானம் வரும்.
அது ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம்.
ம் வரும்.
ஆனால் நம்ம
அது காய் நல்லா பராமரிப்பு ஓவராக பண்ணணும்.
ஓ அது வந்து நல்லா பராமரிப்பு பண்ணனா வரும் அந்த அளவுக்கு நம்ம.
ஆ வரும். ம்
ஆனால் ரேட்டுங்கெல்லாம் எங்கள் மார்க்கெட்டில் எப்படி இருக்குங்க
ஆ ரேட்டெல்லாம் ஒரு கிலோ ஐம்பது அறுபதுக்கு போகுதுங்க அதெல்லாம்.
சீசனுக்கு பொறுத்து?
ஆ இப்போ கூட போகுது, ஐம்பது அறுபதுக்கு போகுது.
ம். ஐயா, இது இதுக்கு இன்னும் பூச்சி மேலாமைங்கிறது இது என்னென்ன நோய்கள் இதை வந்து இன்னும் தாக்கக்கூடியது இருக்குது?
அதாங்க வெய்ய காலங்களில் அதிகமான வெயில் இருக்கும்போது செம்பேனுன்னு உழுவுங்க.
ஆ,
செம்பேன் விழுந்துச்சுன்னா அப்படியே முருண்டை மாதிரி பட்டுக்கிட்டு செடி கெட்டு போயிடும்.
சரிங்க ஐயா.
அது ஒரு நோய். அப்புறம் ரொம்ப மழை அதிகமாக பெய்யும்போது சாம்பல் நோயின்னு வரும்.
சாம்பல் நோயின்னு வரும்.
ஆமாம், அது வரும், ஒரு நாளைக்கு வராத கூட இருக்கும். ஆனால் அதிகமாக தண்ணி பாயும்போது கூலிங் அதிகமாக இருக்கும்போது வரும். அப்படி வரும்போது இலையில ரெண்டு ஒன்று பார்த்துட்டு அப்புறம் சாம்பல் நோய்க்கு மருந்து அடிக்கணும்.
அந்த செம்பேனுங்கிறத அதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படிங்க?
செம்பேனு அதுக்கு மருந்து இருக்குது.
ஆ.
அதுக்கு மருந்து இருக்குது. செம்பேனுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து அடித்து விட்டோம்னா நல்லா தெளிவாகிக்கும்.
ஓ, செம்பேனுக்கு அது இதுக்கு இலை சுருட்டல் அந்த மாதிரி ஏதாவது இதுக்கு ஏதாவது?
ம் மருந்து இருக்குது. ஆ இல்லை, அதுக்கெல்லாம் வர்றதில்லை. அந்த செம்பேனே கொஞ்சம் முரணப்பட்ட மாதிரி வரும், வேறு ஒன்றும் பண்ணாது.
ம்.
அப்புறம் புழு தாக்குச்சுன்னா கோணக்காய் வந்துடும். கோணக்காயை கட்டுப்படுத்துறதுக்கு அதுக்கு தகுந்த மருந்து வாங்கிட்டு வந்து புழுவுக்கு மருந்து அடிக்கணும்.
ஓ, அதுக்கும் ஓ காயும் கோணக்காயாக வந்துடும் அந்த பூச்சி தாக்குதல்.
ஆமாம், அதை கொஞ்சம் கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா காய்க்கு வந்த சீசனில் இந்த வெள்ளை பூச்சிங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக விழுவாத பூச்சி மருந்தும் சேர்த்து கலந்து, அது இப்போ அதுக்கு தனியாக இருக்குது. வெள்ளை பூச்சின்னு கேட்டால் மருந்து தருவாங்க, அதுவும் கலந்து அடிச்சுக்கிட்டோம்னா ம் நல்லாயிருக்கும்.
ம். அக்ரியில் கேட்டால் அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்துட்றாங்க. இது வந்து இப்போ இலை சுருளாது, ஆனால் காய் மட்டும்தான் சுருளும்.
ம் ஆமாம் ஆமாம், இலை சுருளாது, காய் மட்டும்தான் கோணம் வரும். அதுக்கு கோணைக்கு சொல்லி மருந்து வாங்கிட்டு வந்து அடித்தோம்னா கோணம் வராது.
ஓ, அந்த காய்க்கும் மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது. அப்புறம் மறுபடியும் காய் ஒன்று ஒன்று மஞ்சள் ஆட்டம் வர ஆரம்பிக்கும்.
ஓ, மஞ்சள் கலர் மாறும்.
மஞ்சள் யூரியா போட்டோம்னா மஞ்சள் ஆட்டம் காய் வரும்.
ம்.
மஞ்சள் ஆட்டம் வந்தால் மார்க்கெட்டில் எடுபடாது. அதுக்கு தனியாக மருந்து இருக்குது. அது வாங்கிட்டு வந்து அடித்தோம்னா நாலு அஞ்சு நாளுக்குள்ளேயே மாறிக்கும்.
ம்.
மறுபடியும் அந்த மஞ்சள் நிறம் மாறிக்கும், பச்சை பசுமையாக வந்துடும்.
ஓ, நம்ம நம்ம ஊரியா போடும்போது அதிகமாக போச்சுனாலும்
யூரியா போடக்கூடாது அதிகமாக வெண்டனுக்கு, போட்டோம்னா அப்படி வரும்.
ம் ஓ போட்டுட்டோம்னா அந்த மஞ்சள் கலர் மாறதுக்கான வா அறிகுறி தெரியும்.
ஆம் ஆமாம், ஆ தெரியும்.
அப்போவே மருந்து கொடுத்துடணும் நம்ம.
ஆமாம், அதுக்கு வேணால் டிஏபி மட்டும்தான் போடணும். டிஏபி உரம் போட்டோம்னா அப்படி அதிகமாக பாதிக்காது.
டிஏபி மட்டும்தான். ஐயா, இந்த இதுலேயே நம்ம ஊடு பயிராக பண்ணியிருக்கோம் வெண்டையிலேயே.
ஆ சரிங்க.
இந்த வெண்டையில் வந்து ஊடு பயிராக பண்ணியிருக்கிறதுனால எவ்வளோ நாள் அது காய் வரும், அதுக்கு பூச்சின்னு மேலா மேலாண்மை எப்படி இருக்கும்?
ம் ம் வெண்டைக்கு வந்துங்க தனியாக போட்டால் ஐம்பது நாளையில் காய் வருங்க. தனியாக போட்டால் ஐம்பது நாளையில் வரும். ஊடு பயிராக பண்ணியிருக்கிறதுனால அறுபத்தஞ்சி நாளைக்கு மேலே தான் காய் வரும்.
ஐம்பது நாளில். ஓ, நம்ம தனியாக விவசாயம் பண்ணால் ஐம்பது நாளில்.
ஐம்பது நாள். ஊடு பயிராக பண்ணால் அறுபத்தஞ்சி நாளைக்கு மேலே தான் வரும். ஏன்னா அந்த வெண்டஞ்செடியிலேருந்து நீஞ்சி வந்து மேலே வரணும்.
ஓ,
மேலே வந்து பந்தலுக்கு வரக்கில் தான் காய் வரும். கீழே போட்டால் கீழேயே காய்ச்சிக்கும்.
அப்படின்னு. ஆ,
மேலே போ ஏறுறதுனால மேலே ஏறுற வரையிலும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் சேர்த்தி தேவைப்படும்.
அந்த பதினஞ்சு நாள் இதுக்கான அந்த வளர்ச்சிக்கு எடுத்துக்கும்.
ஆமாம், இருந்தாலும் ஊடு ப மேலே பந்தல் மேலே இருக்கிறதுனால காய் ஒன்று கூட சேதம் ஆகாது, எல்லாமே காப்பாற்றிக்கலாம்.
ஓ,
கீழே இருக்கிறது கீழே விழுந்து சாஞ்சி கீஞ்சி எல்லாம் கொட்டி போய் எல்லாம் கொஞ்சம் ஓட்டை போட்டு அது இது பண்ணி எல்லாம் எலி பெருக்காங்க அடித்து பூச்சி கடித்து எல்லாம் சேதம் ஆகும். பந்தல் மேலே இருக்கிறதுனால சேதாரம் ஆகாது இருக்கும். நல்லா அதை பயன்படுத்திக்கலாம், சேதாரம் இருக்காது.
இதுக்கு பூச்சிங்கள் ஏதாவது?
பூச்சிங்க வந்து பூ எடுக்கும்போது பூ உதிராத இருக்கிற அளவுக்கு மருந்து அடிச்சுக்கணுங்க. அப்புறம் அதுக்கு மறுபடி காய் ஓரளவுக்கு காய் வந்துச்சுன்னா காய் பிஞ்சு இருக்கும்போதே ஓட்டை போட்டுருங்க. புழு புழு வர ஆரம்பிச்சிடும்.
ஓ, அந்த காயை சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
அந் ஆமாம், அப்போ வந்து நம்ம அந்த புழுவுக்கெல்லாம் ஒரு மருந்து அடிக்கணுங்க.
ம்.
மருந்தெல்லாம் கொஞ்சம் ஒரு எட்டு நாளைக்குள்ளேயே பத்து நாளைக்குள்ளேயே அடிக்க வேண்டியது தான் வரும்.
ஓ, இது பூ விட்டதுலேருந்து.
விட்டத்துலேருந்து மருந்து அடித்த வரையிலும் காய் உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு மாதம் வரையிலும் அறுக்கலாம் அதிகமாக.
ஓ, காய் வந்து நம்ம ரெண்டு மாதம் வரைக்கும்.
ஆமாம், ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அது காசு போதுமான அளவுக்கு வந்துடும். அது ஆ ஆ போட்ட முதலுக்கு வந்துடும் வந்துடும் போட்ட முதலுக்கு லாபம் வரும்.
ஓ, அறுவடைக்கு வந்து காய் அதனுடைய மகசூல் கொடுத்துரும். இப்போ ரெண்டு மாதம்
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம காய் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா அதிக மகசூல்னா எத்தனாவது நாள்லேருந்து நம்ம காய் அதிக மகசூல் குடிக்கும்?
அதிக வயசுனா நூறு நாளையிலேருந்து நூற்றி முப்பது நாள் வரையிலுமே நல்லாயிருக்கும்.
காய் நல்லாயிருக்கும்.
காய் நிறையா இருக்கும்.
அதுக்கும் போக போக தான் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
ஆ குறைய ஆரம்பிக்கும். பூ எடுக்கும், கொட்டி போயிடும். பூ எடுக்கும், கொட்டி போயிடும். வெட்டி வெய்ய காலம் ஆகி போயிடும், அப்புறம் கொட்டி போயிடும்.
ம்.
அதிகமாக வைக்காது. இப்போ ஆரம்ப காலத்தில் ஓரளவுக்கு எல்லாமே தப்பிச்சுக்கும்.
ஆனால் நம்ம கொடுக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு மருந்து தான் அதுக்கு.
ஆமாம், காய்க்கு ஒன்று.
பூவுக்கு ஒன்று, காய்க்கு ஒன்று. அந்த பூச்சி உழுவாமல் இருக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். வேறு எதாவது இது அசுவினி எதாவது பட்டுச்சுன்னா தான் அடிக்கணும், இல்லைன்னா தேவையில்ல.
அசுனியும் ஆனால் அதிகம் வந்துடும்.
வந்து வர்றது அதிகமாக வர்றதில்ல. அப்போ அப்படி வந்துட்டாலும் அதை ஒரு மருந்து, அது கம்மி விலை தான், அடித்தா போ போயிடும் நல்லா.
ம்.